அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கு. பிரதோஷமும் கூடி வருது. இந்த நாளில் இந்த இலை கிடைத்தால் நிஜமாவே நீங்க தாங்க அதிர்ஷ்டசாலி. பண வசியத்தையும் ஜன வசியத்தையும் சர்வ வசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த இலையை கொண்டு வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்களை உச்சரித்து அர்ச்சனை செய்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடக்கும். வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்களை இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. இந்த மாதம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா குரு பஞ்சமி. இந்த குரு பஞ்சமியில நடக்க இருக்கக்கூடிய யாக வேள்வியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், குறிப்பு, இந்த முறை குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் அனைவருக்கும் வலம்புரி சங்கு பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்கும் குங்கும பிரசாதத்தோட சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய தெளிவான விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அதே போல அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய தூபங்களை நமது சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்பிக்கையோடு இந்த தூப வகைகளை உபயோகிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். இந்த நாள்ல மருதாணி இலைகள், இந்த மருதாணி இலைகளை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை சக்தி இந்த மருதாணி இலைகளுக்கு இருக்கு. மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளையுமே இந்த மருதாணி இலைகள் பெற்றுக் கொடுக்கும்னு சொல்லப்படுது. உங்க வீட்டு பூஜை அறையில வெள்ளிக்கிழமையில் நீங்கள் எப்போ வழிபாடு செய்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஆடி மாதத்து முதல் வெள்ளி இல்லையா, நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய வழிபாடுகள் இருக்குது, நிறைய தாந்திரிகங்கள் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை அதை பற்றி வர இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகளை தான் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். அதை மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிறிய கிண்ணத்தில் மருதாணி இலைகள் எடுத்துக்கணும். உங்கள் வீட்டில் வாராகி தேவியோட சிலையோ திருவுருவப்படமோ இருந்தது அப்படின்னா அதற்கு கீழே ஒரு சிறிய தட்டு, பித்தளையிலால் ஆன தட்டு இருந்தால் வச்சுக்கோங்க, வாழை இலை இருந்தால் வச்சுக்கோங்க, தொன்னை இலை இருந்தால் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து, காய்கள் கிடைத்தாலும் ரொம்ப அற்புதங்க. காய் கிடைச்சாலும் மருதாணி காயோட இலையோட பூவோடு இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷம். அதை நீங்கள் கையில் எடுத்து என்ன பண்ணணும்னா வாராகி தேவியோட ஒவ்வொரு நாமத்தையும் சொல்லி வாராகி தேவி பாதத்தில் அதை வைக்கணும். வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அது காஞ்சிரும். அதை எடுத்து பொடி பண்ணி உங்கள் வீட்டில் சாம்பிராணி பவுடரோட கலந்து வச்சுக்கோங்க. அதை ஒவ்வொரு நாளுமே நீங்கள் தூபம் போடும்போது உங்களுக்கு தொடர்ந்து பண வசியம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். விரய செலவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படாது. முயற்சி பண்ணி பாருங்கள்.
வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால நீங்கள் நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.